ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபோர்னாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம இந்த ஜூன் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த ஜூன் மாத பலன்கள்ல இந்த நல்ல நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா இந்த நல்ல நேரம் நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க இந்த சேனல் மூலமா என்னுடைய பதிவுகள் எல்லாருக்கும் எல்லா ராசி என்பவர்களுக்கும் போய் சேரும்போது அவர்கள் இந்த பதிவை எனக்கு கால் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பா இருக்கும் பரவாயில்ல நம்மளுடைய அந்த ரீச்ன்றது எல்லாருக்கும் போய் சேருது மாதிரியாக எனக்கு ஒரு ஒரு சின்ன சந்தோஷமா இருக்கு இந்த ஆதரவை எப்போதுமே தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் இந்த மாத பலன்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய வருட கிரகங்களின் பயிற்சிகள் நமக்கு முடிஞ்சிருக்கு இந்த வருட கிரகங்கள்னால எல்லாருக்குமே ஒரு பதட்டம் வந்துருச்சு இந்த சனி பயிற்சியில இருந்தே பாத்தீங்கன்னா சனி பகவான் மாதிரி என்ன செய்ய போறாரு குரு பகவான் மாதிரி என்ன கொடுக்க போறாரு ராகு கேது என்ன கொடுக்க போகுது இப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏன்னா எல்லாருக்குமே அடுத்தடுத்த கிரகங்கள் பயிற்சி போது எனக்கு தனுசு ராசிக்கு நல்லா இருக்குமா எனக்கு மிதுன ராசிக்கு நல்லா இருக்குமா எனக்கு ரிஷப ராசிக்கு நல்லா இருக்குமா இப்படி ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு ஏக்கம் சின்னதான ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கு அந்த ஆசைகள் எல்லாமே இந்த ஜூன் மாத பலன்கள்ல இருந்து உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம் இப்போ ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன பலன்கள்ன்றத நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல கொஞ்சம் விரயங்கள் ஜாஸ்தியா இருக்கும் விருச்சிக ராசி என்பர்கள் முதல்லயே நான் நெகட்டிவா சொல்றேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா ராசி ஆரம்பிக்கும் போது இந்த ஜூன் மாதத்துல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எட்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறாரு நான்காம் இடத்துல ராகு பகவான் கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மருத்துவ செலவுகள் வயதானவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் திடீர் திடீர்னு வந்து போறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அதனால கொஞ்சம் எதுவும் தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க உங்களுடைய சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து எதையாவது தேவையில்லாம செலவு பண்ணி நீங்க மாட்டிக்கொள்ள கூடாது அதற்கு தான் முதல்லயே ஒரு எச்சரிக்கையா தான் அந்த ஃபர்ஸ்ட் லைனா உங்களுக்கு சொல்றேன் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து அந்த கவனத்தின் பேர்ல சில விஷயங்களை அதை இழந்துருவாங்க அந்த அந்த ஒரு பாசம்ன்ற ஒரு விஷயத்துல அந்த கணவன் மனைவி அந்த குடும்பத்துல யார்மேதாவது ஒரு பாசம் அதிகமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பாசத்தின் மிகுதியினாலேயே அந்த பிரிவை சந்திப்பவர்களும் நம்ம வெச்சிகராசி தான் இவர் எப்போதாலும் நம்ம கிட்ட ரொம்ப பாசமா இருக்காரு இது தப்பா இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு கேரக்டரை சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு இவர்களாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வரும் ஏன்னா ராசிக்கு ராசி எப்போதுமே வாழ்க்கையில அவமானம் அசிங்கம் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பம்பு வழக்குகள் நோய் தொந்தரவுகள் இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பாசம் வைக்கிறீங்க ஒரு யதார்த்தமான ஒரு பாசத்தையோ நேசத்தையோ வைக்கிறீங்க அந்த பாசமும் நேசமும் உங்களுக்கு எதிரியாக மாறிடுது இதை யாருமே நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டீங்க இந்த அளவுக்கு நம்மளுக்கு இத பிரச்சனைகள் இது கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க அந்த அளவிற்கு உங்களுடைய சில குணாதிசயங்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் உங்களுடைய ஒன்பதாம் இடமான அந்த பாக்யஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு ஆகி வர்றாரு இந்த மாதத்துல நீச்சமா இருந்தார் நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தனக்குத்தானே ஒரு ஆஹ் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்திருக்கும் என்ன செஞ்சாலும் அது நமக்கு சரியா வரமாட்டேங்குது ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டே இருப்பீங்க அது எல்லாமே இந்த காலகட்டம் மிகவும் ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது அதனால பத்தாம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதும் சேர்ந்து பயணிக்கும் போது தொழில்ல நல்ல ஒரு ஸ்டேபிளான பொசிஷன் அதாவது நிரந்தர தன்மைன்றத இந்த காலகட்டத்துல பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு தொழில் மூலமான அதிகப்படியான வருமானங்கள் பதினோராம் போறதுனால அந்த இருந்த லாபங்கள் அளவு குறைவா இருந்திருக்கும் இந்த இந்த ஜூன் மாதத்துல இருந்து அதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் மிக அதிகப்படியான ஒரு மா அதாவது எல்லா பிரச்சனைகளையும் விட உங்களுக்கு இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் அதனால சில இந்த மாதம் ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் வச்சுக்கோங்க உங்களுடைய தெய்வத்துக்கு எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி அந்த தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல்களை வச்சுக்கிட்டே வாங்க ஏன்னா சில விஷயங்களை நம்ம அஹ் சாதகமாக்கணும் அப்படின்னா அங்க ஒரு தெய்வ பலம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை எப்படி ஒரு அரசன் அரசாட்சி அமைக்கிறான் அப்படின்ற போது ஒரு பக்க பலமாக பத்து அமைச்சர்களை வச்சுக்கிட்டு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பக்க பலமாக ஒரு கோயிலை கட்டிட்டு இந்த ஒரு தெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு அவசாட்சியே அதே மாதிரிதானே நீங்க விர்ஷிதராசி என்பர்களும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு திறன் இருக்கு எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் இருக்கு ஆனால் அதை பக்க பலமாக சில தெய்வ பல பழங் பலங்களை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க கண்டிப்பா அந்த பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிச்சயமான ஒரு நிவர்த்தின்றது இந்த மாதத்துல கிடைக்கும் அதனால உங்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் யார்கிட்டயும் போய் ராசி என்பர்கள் நீங்களா போய் பழக கூடாது பழகினீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை கண்டிப்பா கொடுக்கும் இப்ப புதுசா நீங்க ஒரு கல்லூரி பருவத்துக்கே போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாத நபர்களோட பழக்கங்களை நீங்க விளக்கிக் கொள்ளணும் அது இல்லாம நீங்க போய் அவ ஒரு ஒரு நீங்களே அவங்களுக்குள்ள ஒரு மிங்கல் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில வேலைகளை செய்யும் போது அங்க தேவையில்லாத பிரச்சனைகள் உருவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால குழந்தை பிறப்புக்காக சில வளர்ச்சிகளை அதாவது சில மருத்துவ செலவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டம் இரண்டாவது குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் ஒரு வாய்ப்பாக குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சில பிரிவுகள் சில நேரத்துல அது ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் எட்டாம் இடத்துல இருக்கும் போது குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார் திடீர் சங்கட அதனால அந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுல ரொம்ப அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்கு அதனால யார் யாரெல்லாம் எங்களுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கு நாங்க இன்னொரு திருமணம் அதாவது இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் தாராளமா இந்த மாதம் அதற்குண்டான நீங்க முயற்சிகள்ல ஈடுபடலாம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் பெருமளவுக்கு எனக்கு செட் ஆகுமா நான் என்னோட என்னுடைய விவாகரத்து வழக்குகள் ஆயாச்சு நான் தனி மரமா இருக்கேன் எனக்குன்னு இன்னொரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வளர்ச்சிகள் எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களை சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்